அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, மண்பானையில் வைக்கக்கூடிய தண்ணீர் எப்படி குளிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மகத்துவத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மண்பானையில் உள்ள தண்ணீர் குளிர்ச்சியாக இருப்பதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய இயற்கையான வடிவமைப்பு தான் காரணம். மண்பானையினுடைய மேற்பரப்பில் காற்று வெளியேறுவதற்கான சின்ன சின்ன துளைகள் இருக்குது. அதனால தான் பானையினுடைய உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீர் மெதுவாக வெளியேறி காற்றுல ஆவியாகுது. இந்த ஆவியாக்க செயல்முறையினால தான் பானையினுடைய மேற்பரப்புல இருந்து வெப்பம் எடுத்து செல்லப்படுகிறது. இதனால பானையினுடைய உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீர் இயற்கையாகவே குளிர்ச்சியாகிறது. இது ஆவியாக்க குளிர்ச்சி அப்படின்னு அழைக்கப்படுது. மண்பானை ஒரு இயற்கையான குளிரூட்டி. இது மின்சக்தி இல்லாமலே குளிர்ந்த தண்ணீரை வழங்கும். இதனால சுற்றுச்சூழலுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது. மண்பானை தண்ணீரை அருந்துவது ஆரோக்கியமானது. பிளாஸ்டிக் அல்லது உலோக பானைகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது மண்பானையினுடைய தண்ணீர் எப்போதுமே புதிதாகவும் சுவையாகவும் இருக்கும். எனவே மண்பானை தண்ணீரை நாம் அருந்துவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.